நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை நீதிமொழிகள் 29:25. கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். Proverbs 29 verse 25. But whoever trusts in the Lord is kept safe. அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆபத்து நேரங்களில் அல்லது உதவி தேவைப்படும் நேரங்களில் நாம் யாரை உதவிக்கு அழைக்கிறோம்? கர்த்தரை நம்புவோம், கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம், அவர் நம்மை அடைக்கலத்திலே வைப்பார். ஆமென். நாங்கள் நம்பும் எங்கள் கன்மலையே, எங்கள் அடைக்கலமே, பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் தேசத்திலே வாழ்கிற கோடிக்கணக்கான ஏழை எளிய ஜனங்களுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்கள் உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. உம்மை அடைக்கலமாய் உம் அண்டை ஓடிவர கிருபை செய்யுங்க. உம்முடைய கரத்திலே அவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களுடைய வாழ்வாதாரங்களை செழிக்கச் செய்யுங்க. உண்மையாய், உத்தமமாய், நேர்மையாய் வாழ அவர்களுக்கு கற்றுக் கொடுங்க. உம்முடைய பாதத்திலே இவற்றை சமர்ப்பிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன்.